அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக பக்தர்களால் போற்றப்படும் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் அனைத்து சிறப்புகளையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. கடலுக்கு அருகில் உள்ள தலம் என்பதால் இந்த கோவிலுக்கு என்று தனி சிறப்பு இருக்கு. தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு கடற்கரையில் நீராடி முருகனை தரிசனம் செய்து வரதாக சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு தமிழகம் மட்டுமல்லாமல் வெளி மாநிலத்தில் இருந்துமே தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்றதாகவும் சொல்லப்படுது. முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க தேவர்களின் குருவான குரு பகவானின் ஆலோசனைகளை வழங்கியிருக்காரு. அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இந்த தலத்தில் தனக்கு நிகராக அனைத்து மரியாதைகளையுமே குரு பகவானுக்கு உண்டு என அருள் புரிஞ்சிருக்காரு. இவ்வாறு அருள் புரிந்ததோடு மட்டுமின்றி இங்கு அவர் குரு பகவானே அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறதாக சொல்லப்படுது. இப்படி இருக்கக்கூடிய திருச்செந்தூர் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்றத்தை சந்திக்க வேண்டுமெனில் அவருக்கு குரு பகவானின் நல்லாசி நிச்சயமாக தேவை என்கின்றது வேத சாஸ்திரம். இத்தகைய அருளை கொடுக்கும் புண்ணிய தலமாக இருந்த திருச்செந்தூர் விளங்குகிறது. இத்தனை சிறப்புகள் கொண்ட திருச்செந்தூரில் உள்ள முருகப்பெருமானை 12 ராசிக்காரர்களும் வழிபட்டு பலன்களை அடையலாம். குறிப்பிட்ட 6 ராசிக்காரர்கள் வழிபட்டு வந்தால் அவர்களுடைய வாழ்க்கை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாறிவிடும். யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். திருச்செந்தூர் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. தேவர்கள் தங்களை தொந்தரவு செய்த சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டிருக்காங்க. அவர்களது வேண்டுதல்களை ஏற்ற சிவன் தனது நெற்றி கண்ணில் இருந்து 6 பொறிகளை உண்டாக்கியிருக்காரு. அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றிருக்காரு. பின்பு சிவபெருமானின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை அழிக்க இங்கு வந்திருக்காரு. இந்த வேளையில முருகப்பெருமானின் தரிசனம் கண்டு தேவர்களின் குருவான வியாழ பகவான் இந்த தலத்துல தவம் இருந்திருக்காரு. அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமான் இந்த இடத்துல தங்கியிருக்காரு. அவர் மூலமாக அசுரர்களின் வரலாற்றை தெரிந்து கொண்டிருக்காரு. அப்போது தனது படை தளபதியான வீரபாகுவ சூரபத்மனிடம் தூது அனுப்பியிருக்காங்க. அவன் கேட்கவில்லை. பின்பு முருகன் தன் படைகளுடன் சென்று அவனை வதம் செஞ்சிருக்காரு. வியாழ பகவான் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இந்த இடத்துல எழுந்தருளும்படி வேண்டியிருக்காரு. அதன்படியே முருகனுக்கு இங்கு காட்சி தந்திருக்கிறதாகவும் வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோவில் எழுப்பியிருக்காங்க. முருகன் சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் இவர் ஜெயந்திநாதர் என அழைக்கப்பட்டிருக்காரு. பிற்காலத்துல இந்த பெயரே செந்திநாதர் என மருவியிருக்கு. இந்த தலமும் திரு ஜெயந்திபுரம் என்று அழைக்கப்பட்டது. பின்னர் திருச்செந்தூர் என மருவியிருக்கு. முருகனுக்குரிய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையிலும் பிற 5 மலை கோவிலாகவும் அமைஞ்சிருக்கு. 157 அடி உயரம் கொண்ட கோவிலின் கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பிறகு தனது வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக சிவபூஜை செஞ்சிருக்காரு. இந்த கோலத்திலேயே முருகன் வலக்கையில தாமரை மலருடன் அருள் புரியறதாகவும் தலையில சிவயோகி போல ஜடாமகுடம் தரித்திருக்காரு. இவருக்கு இடது பின்புற சுவற்றுல ஒரு லிங்கம் இருக்கு. இவருக்கு முதல்ல தீபாரதனை காட்டிய பின்பு முருகனுக்கு தீபாரதனை நடக்கும். சண்முகர் சன்னதியிலும் சுவாமிக்கு பின்புறம் லிங்கம் இருக்கு. இவ்விரு லிங்கங்களுமே இருளில் இருப்பதால தீபாரதனை ஒளியில் மட்டுமே காண முடியும். இது தவிர முருகன் சன்னதிக்கு வலது புறத்துல பஞ்சலிங்க சன்னதி இருக்கு. இவர்களை மார்கழி மாதத்துல தேவர்கள் தரிசிக்க வருவதாக ஐதீகம். சிவனுக்குரிய வாகனமான நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானத்துக்கு எதிரே அமைஞ்சிருக்கு. வெளியில் இருந்தபடி முருகனை தரிசனம் செய்யும் போது பஞ்சலிங்க தரிசனம் செய்ய இயலாது. மூலவர் முருகனின் இடதுபுறம் உள்ள சிறு வாயில் வழியாக உள்ள நுழைந்து சுற்றி வலதுபுறத்துல வந்து பாதாள பஞ்சலிங்க தரிசனம் செய்ய வார நாட்கள் இயலும். இதற்கு கோவில் சார்பில் 5 ரூபாய் கட்டண நுழைவுச்சீட்டு உண்டு. கூட்ட நெரிசல் அதிகமுள்ள சமயம் இந்த நுழைவுச்சீட்டு வழங்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருச்செந்தூரில் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில ராஜகோபுரம் இருக்கு. முருகப்பெருமான் இந்த தலத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி தராரு. பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில தான் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த பகுதியில கடல் இருப்பதால் மேற்குல கோபுரம் கட்டப்பட்டிருக்கு. முருகன் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுரம் உயரமாக இருப்பதால் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு தான் இருக்கும். கந்தசஷ்டி விழா முருகனின் திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே இந்த வாசல் திறக்கப்படும். அந்த வேளையில பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்தசஷ்டி முருக தலங்களில் கந்தசஷ்டி விழா 6 நாட்கள் கொண்டாடப்படுது. இந்த தலங்களில் சஷ்டிக்கு மறுநாள் முருகனுக்கு திருக்கல்யாணத்தை சேர்த்து 7 நாட்கள் நடத்தவரதாகவும் சொல்லப்படுது. திருச்செந்தூரில் கந்தசஷ்டி முதல் 6 நாட்கள் சஷ்டி விரதம், சூரசம்ஹாரம் 7ஆம் நாளில் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம், அடுத்த 6 நாள் சுவாமி திருக்கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை. இவ்விழா 12 நாட்கள் கொண்டாடப்படுறதாக சொல்லப்படுது. தமிழ் இலக்கியங்களில் திருச்செந்தூர் அலைவாய், திருச்சியில் அலைவாய் என்ற பெயர்களில் போற்றப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. இப்படி சிறப்பு மிகுந்த கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் சூரபத்மன் என்னும் அசுரனை அழிப்பதற்காக முருகப்பெருமான் தன் படைகளுடன் திருச்செந்தூரில் முகாமிட்டிருக்காரு. அப்பொழுது படை வீரர்களின் தாகத்தை தணிப்பதற்காக தன்னுடைய வேலினால் இந்த கிணற்றினை உருவாக்கியதாக இங்கு நாளி கிணறு சிறப்பு பெற்ற ஒரு தீர்த்தமாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் சென்று வருவதால் அவர்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். அதை பற்றி தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். முருகப்பெருமானின் வழிபாட்டு தலங்களில் பல இருந்தாலுமே திருச்செந்தூர் மட்டுமே முருகப்பெருமானை வழிபடும் போது வாழ்க்கையில் எல்லா விதமான ஏற்றங்களையும் பெற முடியும். ஏனெனில் எந்த தலத்தில் தான் முருகன் குருவாக அமர்ந்து அருள்பாலிக்கிறாரோ நவகிரகங்களில் குரு பகவான் மட்டுமே முழு சுப கிரகமாக இருக்காரு. முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க தேவர்களின் குருவான வியாழ பகவானின் ஆலோசனைகளை வழங்கியிருக்காரு. அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக தனக்கு நிகரான அனைத்து மரியாதைகளுமே குரு பகவானுக்கு உண்டு என அருள் புரிஞ்சிருக்கார். இவ்வாறு அருள் புரிந்ததோடு மட்டுமின்றி இங்கு அவர்கள் குரு பகவானே அமர்ந்து அனைவருக்குமே அருளாசை புரிந்து வராரு. இதுவே இந்த தலத்தினுடைய முக்கியமான சிறப்பம்சமாக கருதப்படுது. குரு பார்வையின் கோடி நன்மை என்ற பழமொழி உண்டு. அதன்படி இருக்கையில் முருகப்பெருமானே குருவாக இருக்கக்கூடிய தலம் பெருமைகளை பெற்றதை விட பெரிய வார்த்தை ஒன்றும் இருக்காது. ஒருவருடைய வாழ்க்கையில ஏற்றத்தை சந்திக்க வேண்டுமெனில் அவருக்கு குரு பகவானின் அருளாசி நிச்சயமாக தேவை. அத்தகைய அருள்வாளி தரக்கூடிய ஒரு புண்ணிய தலமாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த தலத்தில் சில குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் சென்று அவரை வழிபடும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில பல விதமான ஒரு மாற்றங்களை பெற முடியும் என சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமின்றி அவர்கள் பொருளாதார நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் அடைந்து கோடீஸ்வர யோகத்தை பெறக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம் இந்த 6 ராசிகள் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமான முழுமையாக வழிபட்டு வந்தால் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்களே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மாறிவிடும் என்று சொல்லப்படுது. அதிலும் இந்த ராசிக்காரர்கள் இவர்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று இந்த கோவிலுக்கு சென்று வழிபடும் பொழுது அவர்களுடைய பலன் அபரிவிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இன்றி இதில் 2 ராசிக்காரர்கள் இன்னும் சிறப்பான ஒரு பலன்களை பெறக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தனுசு மற்றும் மீனம். ஏனெனில் இவர்களுடைய ஆதிக்க தெய்வமான குரு பகவான் தான். குருவின் ஆதிக்கத்தை பெற்ற இந்த ராசிக்காரர்கள் குரு தலத்துக்கு சென்றால் அவர்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படியானால் மற்ற ராசிக்காரர்கள் செல்லக்கூடாதா என்ற கேள்வி எழலாம். 12 ராசிக்காரர்களுமே பொருந்தக்கூடிய ஒரு ஆலயம்தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இவர்கள் செல்லும் பொழுது அதிகப்படியான பலன்களை பெறுவாங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.